நாங்கள் மொத மொத சத்தியில் எல்லாம் சந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால இன்னும் யார்ட்டையும் நான் பேசல, அறிமுகமாக இல்லை. இங்கே பாருங்கள், சத்தம் இல்லாமல் சாப்பிட்டுருப்பார் ஒரு ஆள். வந்தால் கண்டுக்குதா?
அண்ணா வாங்க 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 சாப்பிடு.
ஆ பசியா? ரொம்ப பசிக்குதோ?
அண்ணா ரொம்ப பசிண்ணா, நைட்டில் தூங்கலீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சும்மா ஆர்கனைசேஷன் பண்ணுறது சும்மா வேறு. அது இங்கே பாருங்க, எல்லா பசங்க தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் செட்டில் தான் வந்திருக்கிறேன். Hello sir, hello sir, hello. வணக்கம் சார். தம்பி உட்கார், ஏதோ ஒரு சேர் புடி எல்லாம்
உட்காந்துடலாம் உட்காந்துடலாம்.
சரி போ, கூட்டமாக இருக்கு.
பைக் ரைடு வந்து கார்ல போறவங்க நம்ம தான்.
ஏ மூணு கார் வருதுப்பா, மூணு கார் வருதுப்பா. மக்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சு, காலையில் டிஃபன் பண்ணோம். மக்கள் வந்த வண்டியில் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுக்கிற பாருங்கள். பாருங்க, ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு இது. வா வாகணும் வாகனம் அதுக்கு இருக்கணும். இந்த மாதிரி பைக்கை பார்த்தீங்களா, எல்லா ஜாதி வண்டி உள்ளே இருக்குது. இங்கே ஒரு குதிரை இருக்குது. என்ன பேர்லாம் கேடிஎம் தான் நாட்டிருக்கு. அதே அப்பா ரைட்டை பாருங்கள், சூப்பர். அப்புறம் அந்த ரைட்டில் காலை டிஃபனை முடிச்சிட்டோம். டிஃபன் ஜம்முன்னு பண்ணியிருந்தாப்புல தம்பி. அரேஞ்ச்மெண்ட்லாம் அருமையாக இருந்துச்சு, ரசித்து சாப்பிட்டோம். அடுத்து டீ காஃபி சாப்பிட்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். மக்களெல்லாம் இங்கே நிற்கிறாங்க. உள்ளே வண்டி நிறுத்த இடம் இல்லாமல் வெளியிலேயே நிறுத்தியிருக்காங்க. பாருங்க, புல்லட்டு நம்ம பப்ளு அங்கே நிற்கிறாரு. பார்த்துக்குங்க எல்லாம். Thank you. மக்களெல்லாம் டிஃபனை முடிச்சுட்டு டீ சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருக்குறாங்க. கண்ணு ஒரு காஃபி கிடைக்குமா? கூட பார்க்கலாம். மக்கள் எல்லாம் ஒரே வண்டி மோகத்தில் இருக்கிறாங்க ஜம்முன்னு. ஓகே. அப்புறம் காலையில் டிஃபன் முடிச்சுட்டு காஃபி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். அடுத்து காஃபி ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ணன் காஃபி போட்டு கொடுக்குறாரு. ஓகே. இங்கே பாருங்கள் மக்களே, எங்கள் மக்கள் எல்லாம் பைக்கில் ஒரு ஐம்பது வண்டி ஜம்முன்னு வந்து நிற்கிறாங்க பாருங்க. இந்த டேனிங்கில் ஐம்பது வண்டி நிற்கிது. Hello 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 hello. ஆ Hi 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 hello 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 attention. எல்லாம் மக்கள் எல்லாம் ட்ரோன் ஷாட்டுக்காக வெயிட்டிங். வணக்கண்ணா வணக்கண்ணா. கடைசியாக நம்ம வண்டி நிற்கிதப்பா. வணக்கண்ணா. மக்கள் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Small small relax. மக்களே இங்கே பாருங்கள், நைட்டு இதில் தான் எல்லாம் ஸ்டே பண்ணியிருந்தோம். மக்கள் எல்லாம் கா பைக் போகிற ரவுண்டாக நிறுத்திக்கு, வண்டி நிறுத்துறதுக்கு நல்லா வசதி இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. இங்கே பாருங்க, தூரி ஒன்று. அதை காலையில் டிஃபன் திருப்தியாக சாப்பிட்டோம். நைட்டு கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. இவங்க ஐயன் நம்மளால் கோயம்புத்தூர்காரங்க. இவங்க பைக்லேயே ரெண்டு பேர் இவங்க தான் வந்திருக்காங்க, சூப்பராக வந்திருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் இதில் வந்திருக்காங்க. நேற்று நைட் வியூ காமிச்சேன், இப்போ பகல் வியூ காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதில் swimming pool attach. Swimming pool பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்து குளிக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், நேற்று சீனரியோடு எடுத்த வீடியோ. இப்போ சீனரி இல்லை, இருக்குது, அது ஒரு மாதிரியாக இருக்குது. ஸ்விம்மிங் பூல் பாருங்கள், நல்ல வியூலேருந்து வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. சில்ட்ரன்ஸுக்கு தனியாக ஒன்று இருக்குது. உக்காந்துருக்கார் தலைவர். பைக்கெல்லாம் பாருங்கள், எத்தனை பைக்கு, மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு வண்டி பேர், ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்காங்க சார். நேற்று அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து நல்லபடியாக சேர்ந்துட்டாங்க மக்கள் எல்லாம். எல்லா ஜாதி வண்டி இருக்குதுங்க, ஜாதி வாரிய வண்டி இருக்குது, சொல்லிக்கிற மாதிரி இல்லை எல்லா வண்டி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வண்டி அவங்கவுங்க குழந்த மாதிரி அதை அதை காலையில் எடுத்து வார்ம் அப் பண்ணுறாங்க வண்டியை. நம்ம வார்ம் அப் பண்ணுறோமோ இல்லையோ, அவங்க வார்ம் அப் வண்டிக்கு பண்ணுறாங்க. காலையில் பாருங்கள், இந்த வண்டி ஓடிட்டுருக்கு, வார்ம் அப்பு ரெடி ஆகிட்டுருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து நம்ம ஆல் இந்தியா டிராவலர் அன்பனா வந்து வந்திருக்காரு வேகனரில்.
இவ தான் ராத்திரி நம்மளை ஆ வந்திருக்காரு.
ஸோ நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குன்னா கூர்க்கில் தான் வந்து இருக்கோம்.
ஆ
கூர்க்கில் இன்றைக்கி வந்து டே டூ டே டூவில் வந்து மண்டலப்பட்டி வியூ பாயிண்ட் வந்து போக போகிறோம்.
ஆ
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா full and full off road, இதை வச்சு ஏற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்திருக்காரு. என்ன பண்ண போகிறாருன்னு தெரில, வாங்க பார்க்கலாம்.
சீப்பு தரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாப்புல. இருந்தால் பரவாயில்ல, அவர் பைக்கை பிடுங்கிட்டு போயிடலான்ட்டு இருக்கிறேன். அண்ணா அண்ணா இந்த டூரை பற்றி ஒரு ஒப்பீனியன் சொல்லுங்கள் ரெண்டு பேரும். அண்ணா அக்கா வாங்க.
இந்த டூரை பற்றி நம்ம என்ன சொல்கிறது, சூப்பராக இருக்குது. கூர்க்கு கிளைமேட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
சரி,
அப்புறம் வேறு என்ன, பசங்க நல்லா கவனிச்சாங்க, அவங்க நல்லா ஆர்கனைஸ் பண்ணாங்க.
ஆ நல்லா கவனிச்சாங்க. ஆ
அப்புறம் மேற்படியெல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் வேண்டாம்.
சரி, வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். ஆ ஆ
மொத்தத்தில் இன்றைக்கி தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆ ரெஸ்ட் எடுத்தோம்.
நைட்டு தானே வந்தோம், ரெஸ்ட் எடுத்தோம், இப்போ தான் வெளியில் கிளம்பிட்டோம்.
ஆ
போயிட்டு வந்துட்டு அப்புறம் அடுத்த வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்லுவேன்.
சொல்லு அக்கா, உங்களுக்கு எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்ததுங்க. நான் ஆ சூப்பரா இருந்தது.
சூப்பராக இருந்தது,
எக்ஸலண்ட்டா இருந்தது.
எக்ஸலண்டாக இருந்தது,
ஆ ஆர்கனைசேஷன் நல்லா இருந்தது. கைண்டா இருந்தாங்க தம்பி எல்லாருமே.
நல்லா இருந்தது. ஆ சந்தோஷம்.
நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு.
ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுறீங்க.
ஆ.
கண்டிப்பாக.
நல்லா பைக்லேயே வேறு வர்றீங்க.
ஆமாம்,
பைக் ரைடில் நீங்கள் ரெண்டு பேரும் தான் பைக் ரைடரு, லேடிஸ் ஜென்ஸு ஃபேமிலியோடு வந்தவங்க.
அது ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
மித்தியெல்லாம் வெட்டி ஆஃபீஸ் இருக்கோம் நாங்கள்லாம்.
அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
நாங்கள் சொல்லிக்கிறோம், பெருமையாக சொல்லிக்கணும் வரும்.
உங்கள் பேரில் இருக்கிற அன்பு மா அன்பு மாதிரியே நீங்களும் அன்பாக இருக்கிறீங்க, அதையும் சொல்லிடுவேன் நான்.
Thank you thank you thank you. அதையும் சொல்லிட்டீங்க, thank you. எப்படி இருக்குது உங்களோட டூர்?
சாப் சாப்பிடுங்கண்ணா.
சாப்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி இருக்குது? சாப்பாடு எப்படி இருக்குது? எப்படி?
அருமையாக இருக்கு, அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்குது. டூரை பற்றி ஏதாவது ரெண்டு சொல்லுங்களேன்.
எல்லாமே கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்கண்ணா.
பண்ணாங்க. ஆ ஆ
ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. லேடிஸ்க்கு உண்டான அந்த அந்த விஷயங்களும் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க.
கரெக்டாக ஓகே,
இனி வரவங்க வந்து தாராளமாக ஃபேமிலியும் கூட அவங்க கூட வரலாம். அந்த அளவுக்கு சேஃப்டியாக பண்ணி வச்சுருக்காங்க.
வரலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆ
பசங்களுக்கு தனியாக ரூம் கொடுத்துட்றாங்க. ஃபேமிலி வந்து அவங்களுக்கு தனியாக ரூம் கொடுத்து அவங்க கெஸ்ட்டு மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஓகே.
லூபி நல்லா வேலை பண்ணுறாரு. கோகுல்.
நீங்கள் எந்த ஊர்?
நான் சேலங்கண்ணா. நான் ஆமாம், நான் ஒரே பைக் அந்த ஹைபூசாவில் வந்தேன்லங்கண்ணா, நான் தான்.
சேலத்துலேருந்து வந்திருக்கீங்க பைக்கில். எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஐபுஸா நீங்கள் தானா?
ஆ நான் தான் அது.
Okay, thank you thank you thank you.
ம் தேங்க்யூண்ணா.
இங்கே பாருங்க, இவர் வார்ம் அப் ஆகிட்டு இப்போ வண்டிக்கு வார்ம் அப் பண்ணிகிட்ருக்காரு. கூச்சப்பட ஆரம்பிச்சிட்டார். வேண்டாம், அவர் விட்டுறலாம் பாவம். சார், உங்கள் ஒப்பீனியன் டூரை பற்றி?
It's very good tour, super.
Okay.
இது இதை ஃபஸ்ட் தடவை வந்திருக்கேன் இந்த டூருக்கு.
Wow.
It's excellent tour, excellent riding, it's nice experience.
ah ah
எல்லாமே சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. ஆ Good.
Hotel also good, staying is good. Food தான் கொஞ்சம்
நைட்டு சொதப்பிட்டாங்க, இப்போ காலையில் சரி பண்ணிட்டாங்க.
நைட் சொதப்பிட்டாங்க. தண்ணியை ஊற்றிட்டு சிக்கன் குழம்பு அப்படின்ட்டாங்க.
காலையில் பரவ அவ்வளோ இல்லைங்க.
ஏதோ கொஞ்சம் பசிக்கு நைட்டு மாதம் இல்லை.
நைட்டு மோசம் இல்லை.
But ஆனால் குட்.
நைட் லிமிட் லிமிட் நினைப்பு லிமிட் இல்லைங்களா?
ஆ நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட ஒப்பீனியன் எல்லாம்.
அருமையான ரைடு, சூப்பராக இருக்குது.
ரைடு நல்லா இருந்தது, சூப்பர்.
ஒவ்வொரு நண்பரை பார்க்கறதுக்கு நல்ல அனுபவமாக இருக்குது.
ஆ நிறையா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா மெயின்டைன் பண்ண முடியுது.
கண்டிப்பாக அருமையாக இருக்குது.
அதாவது ஐம்பது பேர் எதிர்பார்க்கவே இல்லை, ஐம்பத்தி ரெண்டு பேர் நல்லா ஜாலியாக.
ஆ ஆமாங்க, சூப்பராக இருந்ததுங்க.
Right, okay, thank you thank you. ஏப்பா உங்கள் ஸ்விம்மிங் பூல் அனுபவம்ல எப்படிப்பா இருக்கு?
ஆசம்,
மோசமாக இருக்கா?
ஆசமா இருக்கு.
குளிர் தாங்க முடியல. ஹாய், சாப்பிட்டாச்சு, நீ போய் சாப்பிட்டு போ. ஓகே, இவா உன்னுடைய டூரில் எப்படி இருக்குது? உன்னுடைய அனுபவம் எப்படி இருக்குது? உன்னுடைய அனுபவம் எப்படி இருக்குது?
இதெல்லாம் போட்டுறாதீங்க, நல்லா இருந்துச்சுன்னா.
ஓ நல்லா இருக்கு, போட்டுறாதீங்களா? ஐயோ.
On road super, on road super, வேறு லெவல்.
ஆ ah ஆ ரைட்டு, சூப்பர்.
இருக்கிற ரூமும் வேறு லெவல்.
ஆ எல்லாம் என்ஜாய் பண்ணீங்க.
என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குனீங்களா?
ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்.
அதுக்குள்ளே தூங்கிட்டீங்களா?
என்ஜாய் பண்ணிட்டு ஃபயர் கேம்ப்பு சாப்பிட்டு ஃபயர் கேம்ப் போட்டு சூப்பராக இருந்துச்சு.
ஆ very good very good, enjoy பண்ணிட்டீங்க. Thank you sir. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் சொல்லுங்கள் சார். Tour experience. அப்புறம் வேறு அவ்வளோதானா? சொல்லுங்களேன் ரெண்டு வார்த்தை டக்கு டக்குன்னு. ஏப்பா நீங்களா சொ
அது நைட்டு மைக்ல எல்லாம் பேசுவாங்க, அப்போ வரும். ரொம்ப
அப்போ நல்லாயிருக்கு. ஆ
அப்பதான் நான் பேசுற டைம் அப்போ வரும்.
ஓ நைட்டு தான் பேசுவாங்களாமாப்பா. ஐயோ ஐயோ முடியலப்பா என்னால்.
ஹாய் கைஸ், எல்லாம் ஒரு இதுக்கு வந்திருக்கோம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
இங்கே ஸ்விம்மிங் பூலை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஸ்விம்மிங் பூலுக்காக தான் இந்த ரூமு.
இந்த ரூமு, அது உண்மைதான்.
இப்போ கிளம்பி ஆஃப் ரோடிங் போகிறோம். வெள்ளை பேண்ட்டை போட்டிருக்கேன், என்ன ஆக போகுதுன்னு தெரில.
என்ன கருப்பு கலராக வரும், வேறு என்ன வரும்? ஓகே, தேங்க்யூப்பா.
எதுல நீங்க விளாக் பண்றீங்க?
எல்லாம் தயாராகி சும்மா ஜரப்புற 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 புறம் நிற்கிறாங்க. எல்லாம் ஃபோர்ஸாக நிற்கிறாங்க கிளம்பிட்டு. அதான் நம்ம பப்புளும் ரெடி ஆயிடுச்சு. ஆ எல்லாம் கிளம்பிட்டாங்கப்பா கிளம்பிட்டாங்கப்பா. பட்டம் காட்டுறாங்கய்யா மக்களெல்லாம். வாருங்க வாருங்க. ஐம்பத்தி மூணு வண்டி மிரட்டல் வண்டி. Okay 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 okay.
என்னோட பேர் வந்து தினேஷுங்க. நான் பழனிலேருந்து வரேன். என்னோட ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா பேக்கிங்கு. மில்லட் ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து பேக்கிங் இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்திருக்கோம். எங்களோட எல்லா பேக்கிங் ப்ராடக்ட்ஸும் வந்து மில்லட் பேஸில் இருக்கும். அது வந்து எங்களோட
நான் வந்து வேலூர்லேருந்து வரேன். ஃபஸ்ட் டைம் வந்து டீம் த்ராட்டில் கூட முதல் டைம் வந்து ரைட் பண்ண வந்திருக்கேன். மூணு நாளுமே.
ஆமாம் ஆமாம், டிஎன் டிஎன்
எல்லாம் அப்புறமேட்டு நம்ம ப்ளூபி அவர் வந்து இந்த நாங்கள் வந்து ஒவ்வொரு தெருவாக சுற்றி இருக்கோம். ஆனால் காடு மலை மேடு எல்லாம் சுற்ற வச்சது நம்ம இவரு தான். கோகுல் தான் ஃபஸ்ட்டு இது சொல்லணும். அப்புறம் வந்து நம்ம சார், உங்கள் பேர் சார்? தினேஷ். சார் வந்து கேக் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. அவர் எப்போ பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இப்போவும் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருந்துச்சு, அவ்வளோ குவாலிட்டி அதில் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும் சார். ஸ்பெஷலாக நீங்கள் எப்போ பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் அவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் அதில் இருந்துச்சு.
இல்ல இல்ல
சார், நான் வந்தது வந்து ஊட்டிலேருந்து யூனிக்காக தான் எடுத்து வந்தேன். அதனால தான் நான் யூனிக்காக இருக்கிறேன். நான் எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க யூனிக்காக.
இருங்க இருங்க இருங்க, அவரே சொல்லுங்க. நீங்க தான் சொல்லாத.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ரைடு ஸ்டார்ட் பண்ணல இருந்து
சார், நான் வந்து ஒர்க்குக்கு போகணும்னு சொல்லி தான் நான் வந்தேன். நான் ரேடிக்கு சொன்னாங்க, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. பேக்ல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு செட் ட்ரெஸ் எல்லாம் இந்த ட்ரெஸ் தான். நான் வேற ஏதாவது ட்ரெஸ் போட்டு ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி ஏதாவது போட்டேனாக்கா கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க எல்லா இடத்துக்கும் நான் கூட்டிட்டு போயிருக்கேன். நான் ஃபேமிலி வந்து எல்லா எல்லாருக்கும் கூட்டிட்டு போயிருக்கேன்.
இப்ப வீடியோ எடுத்து போடுறாங்களா, மாட்டிக்கிங்களா, என்ன பண்ணுவீங்க?
இந்த அளவுக்கு தெரியாது இல்ல, நாலேஜ் இருக்கும், நம்ம ஓவர் நாலேஜ் தர மாட்டோம். Okay, thanks to all.
Hello எல்லாரும் வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
அக்பர், முகமது அக்பர்.
Super bro.
ஏற்கனவே உங்க இவர் கூட நான் வாகமன் ரைட் போயிருந்தேன். அப்படியே செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்
தெரிஞ்சிருச்சு ப்ரோ, தெரிஞ்சிருச்சு.
உள்ள மானம் கெட்ட மாறிட்டு இருக்கானப்பா.
அண்ணா, அண்ணா,
இவரை மட்டும் இல்ல, எல்லாமே சப்போர்ட் தான்.
யாரோ அக்பர் காலை புடிச்சு புடிச்சு இழுக்கிறானுங்க.
ரைடு ப்ரோ அது. நாங்க ஏற்கனவே இதுக்கு போய் வாகமன் போயிருந்தோம். அதுல செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்குலாம். நிறைய பேர் வந்தாங்க. வாகமன் வந்தாலும் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்திருக்காங்க இதுல. நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரைடு வந்ததில் ஒரு மூணு நாள் நான் சும்மா எதுசுமா ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி புக் பண்ணேன். நான் இவ்வளோ பேர் வந்து எல்லாமே க்ளோஸ் ஆகிட்டாங்க. யாருமே ஆகாது போகாதெல்லாம் இல்லை, எல்லாமே செம்ம க்ளோஸ். எல்லாத்தையும் ஒரு ஃபேமிலியாக மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. இது காரணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் ப்ளூபி தான். எல்லாமே ஒரு ஃபேமிலி டோட்டலாக. இன்ன வரைக்கும் யாரு நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆள்னு
பார்த்தேன். அதை வச்சு உங்கள் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணேன். இந்த மாதிரி ஸ்லாட் இருக்கா ப்ரோன்னு கேட்டேன். ஸோ இருக்கு ப்ரோ.
கூர்க்கு வர்ற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் சைடுல தான் உட்கார்ந்து வந்தாங்க.
ஆமா ஆமா நிறைய வாட்டி பேசணும். உண்மையிலுமே வந்து அப்ரிஷியேட் தான் ப்ரோ. யாராலும் முடியாது உண்மையாலுமே. நாங்களாம் ஓடிட்டு நெக் பெயின் வருது, ஷோல்டர் பெயின் வருது, லெக் பெயின் வருது. சிங்கிள் சைடு வந்து இவ்வளோ தூரம் நான் வந்து
நான் நிறைய டைம் நிறுத்தி இந்த மாதிரி கேட்டேன் பார்த்தேன். உங்களுக்கு ஓகேவா ஓகேன்னு சொன்னாங்க.
எப்படி மேம் முடியுது உங்களுக்கு?
நாங்கள் அவ்வளோ எது எதிர்பார்க்கல அவங்க கையில்.
இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு
மைக் ஆன் பண்ணு, மைக் ஆன் பண்ணுங்க, மைக் ஆன் பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தேன் இந்த தம்பியை.
மைக் ஆன்
இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. சரி, நம்மளும் இவங்க கூட ஒரு தடவை ரைடு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நாங்கள் இந்த ரைடருக்கு வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுறாரு தம்பி. ரொம்ப கைண்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இவங்க பண்ணுற ரைடு. Thank you.
ஒய்ஃப்லாம் எப்படி சொல்லி அழைச்சிட்டு வரீங்க? இது கொடுங்க.
இல்லை, நான் வந்து
இல்ல, நீங்க என்ன இடத்துல எப்படி மேனேஜ் பண்றீங்க?
அவங்க கூட தான் வராங்க. அது மாதிரி ஒய்ஃபை கூட கூட்டிட்டு வாங்க.